இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு நாங்கள் சுவாமி ஞானப்பிரகாசனுடைய பிறப்பின் முப்பன் விழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். சுவாமி ஞானப்பிரகாசர் அமலமரி தியாகிகள் துறவற சபையைச் சேர்ந்த ஒரு கத்தோலிக்க குருவாக இருந்து தனது ஆன்மீக பணியோடு வரலாற்று பணியையும் தமிழுக்கும் பல்வேறு விதமான பணிகளை ஆற்றியிருக்கின்றார். தமிழ் பேசும் உலகம் இந்த துறவியினுடைய பணியையும் வாழ்க்கையையும் அறியும் நோக்குடன் இந்த காணொளியை பதிவு செய்கின்றேன். சுவாமி ஞானப்பிரகாசர் இலங்கையில யாழ்ப்பாணத்தில் மானிப்பா என்னும் இடத்தில 1875ஆம் ஆண்டு ஆவணி மாதம் 30ஆம் தேதி பிறந்தார். இவருடைய தந்தை சாமிநாதன் பிள்ளை ஒரு இந்து மதத்தவராக இருந்தார். இவருடைய தாய் தங்கமுத்து ஒரு கிறிஸ்தவராக இருந்தார். கிறிஸ்தவராக இருந்தார் என்று சொல்லுகின்ற போது இவர் CSI, அதாவது சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா, தென்னிந்திய திருச்சபை கிறிஸ்தவராக இருந்தார். சுவாமி ஞானப்பிரகாசருக்கு ஆரம்பத்தில் வைத்தியலிங்கம் என்று பெயர் சூட்டினார்கள். வைத்தியலிங்கம் என்று பெயர் சூட்டினாலும் இவரை பலர் கனகரத்தினம் என்று செல்லமாக அழைத்தார்கள். இவருக்கு ஒரு வயது இருக்கின்ற போது இவருடைய தந்தையார் சாமிநாதன் பிள்ளை வாந்தி பேதி நோயினால் இறந்து போகின்றார். 2 ஆண்டுகளுக்கு பின்பு இவருடைய தாயார் தங்கமுத்து அச்சுவேலியைச் சேர்ந்த தம்பிமுத்து பிள்ளையை திருமணம் செய்து கொண்டார். தம்பிமுத்து பிள்ளை ஒரு கத்தோலிக்கராக இருந்தபடியினால் சுவாமி ஞானப்பிரகாசரும் அவருடைய தாயும் கத்தோலிக்க மதத்தை தழுவிக்கொள்கின்றார்கள். வைத்தியலிங்கம் என்று பெயர் சூட்டப்பட்டவர் இப்பொழுது ஞானப்பிரகாசர் என்றும் தங்கமுத்து அன்னமுத்துவாகவும் பெயர் சூட்டப்படுகின்றார்கள். இவருடைய கல்வியை பார்க்கின்ற போது ஆரம்ப கல்வியை அச்சுவேலி புனித சூசையப்பர் திண்ணை பள்ளியிலே ஆரம்பிக்கின்றார். அதன் பின்பு மானிப்பாய் மெமோரியல் பாடசாலையிலும் இறுதியில் புனித பத்திரிசியார் கல்லூரியிலேயும் தனது கல்வியை தொடர்ந்தார் என்று இவருடைய வரலாறு சொல்லுகின்றது. இவர் தனது பாடசாலை கல்வியை நிறைவு செய்த பின்பு ஒரு கணக்காளராக நானு ஓயாவில் வேலை செய்கிறார்.
அதன் பின்பு கொழும்பு புகையிரத தலைமை செயலகத்தில் வேலை செய்கின்றார். இவர் இவ்வாறாக வேலை செய்து கொண்டிருந்த பொழுது, நான் கடவுளுக்கு பணியாற்ற வேண்டும், அவருடைய மக்களுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற எண்ணங்கள் இவருடைய மனதிலே தோன்றின. அதன் பிரகாரம் இவர் அருட்தந்தை சார்ல்ஸ் கொலினை இவர் சந்தித்தார். அவர் அவரிடம், "If you want to serve God, why don't you leave the world and join the seminary?" நீ கடவுளுக்கு பணியாற்ற வேண்டும் என்றால் ஏன் உலகத்தை துறந்து குருமடத்திற்கு போகக்கூடாது என்று கேட்டார். இந்த வார்த்தைகள் அவருடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்தன. இதன் நிமித்தம் தனது வேலையை துறந்துவிட்டு இவர் உடனடியாகவே அந்த நாளில் இவர் வீட்டிற்கு வருகின்றார். நான் ஒரு குருவாக போக போகிறேன் என்று சொன்ன போது இவருடைய தந்தையார் ஏற்க மறுக்கின்றார். என்றாலும் இவர் 1895ஆம் ஆண்டு புனித மார்ட்டினார் குருமடத்திலே சேர்ந்தார். இவர் ஒரு குருமட மாணவனாக இருந்த போதிலும் ஆயருடைய அனுமதியோடு இவர் ஒரு கத்தோலிக்க மாத இதழை வெளியிடுகிறார். அதனுடைய பெயர் அமல உற்பவ இராக்கினி தூதன். இந்த மடலை, இந்த இதழை இவர் ஆங்கிலத்திலும் வெளியிடுகின்றார். மெசஞ்சர் ஆஃப் இமாக்குலேட் குயின் என்று இவர் வெளியிடுகின்றார். 1901ஆம் ஆண்டு இவர் ஒரு குருவாக திருநிலைப்படுத்தப்படுகின்றார். குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்பு ஊர்காவற்துறையிலும் யாழ் மரியன்னை பேராலயத்திலும் உதவி பங்கு தந்தையாக பணியாற்றினார். அதன் பின்பு 1904ஆம் ஆண்டு திருநெல்வேலி புனித பிரான்சிஸ்கு சவேரியார் ஆலயத்தில் பங்கு தந்தையாக இவர் பொறுப்பெடுக்கின்றார். இவருடைய சமய பணியில பார்க்கின்ற போது இந்த பங்கு ஆனது வெறுமனே நல்லூர் பிரதேசத்தை மட்டும் மையப்படுத்தியது கிடையாது. இந்த பங்கினுடைய எல்லை முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் வரை சென்றது என்று சொல்லப்படுகின்றது. ஒரு பரந்த தேசத்தை கொண்டிருந்தது. இவ்வாறாக இருக்கின்ற போது இவர் 38 நற்செய்தி அறிவிப்பு மையங்களை உருவாக்கி இவர் தனது சமய பணியை செய்து கொண்டிருந்தார். நல்லூர் பதியில 43 வருடங்களாக இவர் பணி செய்தது நிமித்தம் இவர் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் என்று அறியப்படுகின்றார். இந்த 38 நற்செய்தி அறிவிப்பு மையங்களை உருவாக்கி கிட்டத்தட்ட 3000 பேருக்கு இவர் திருமுழுக்கு கொடுத்தார்.
அத்தோடு நின்று விடாமல் பல்வேறு விதமான பங்குகளையும் ஆலயங்களையும் இவர் கட்டினார். இன்று இவை ஒரு மிகப்பெரிய பங்குகளாக உருவாகி பல கத்தோலிக்கர்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிறப்பாக இவர் பணி செய்கின்ற போது இந்த ஒரு தூர இடங்களாக இருந்தாலும் இவர் பணி செய்தது, இவர் பயணம் செய்தது எல்லாமே மிதி வண்டியிலும் மாட்டு வண்டியிலும். இதுல ஒரு சிறப்பான விடயம் என்னவென்றால், இவர் மாட்டு வண்டியில் பயணம் செய்கின்ற போது இவருக்கு தேவையான புத்தகங்களை எல்லாம் எடுத்துச் செல்வார், நிறைய வாசிப்பார் என்று இவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுகின்றது. மேலும் சமய பணியை ஆற்றுகின்ற போது இவர் மக்களுக்கு ஒரு ஆசிரியராகவும் இருந்தார். பல பாடசாலைகளை நிறுவினார் என்று சொல்லப்படுகின்றது. அதில் குறிப்பாக 12 பாடசாலைகள் இவருடைய கவனிப்பிலே இருந்தன என்று சொல்லப்படுகின்றது. பல்வேறு சந்தர்ப்பங்களிலே இவரே ஆசிரியராகவும் கடமையாற்றி இருக்கின்றார் என்று இவருடைய வாழ்க்கையினுடைய வரலாறு எங்களுக்கு சொல்லுகின்றது. இதில் இரண்டாவது முக்கியமானது என்னவென்றால் இவருடைய வரலாற்று பணி. ஒரு வரலாற்று ஆசிரியராக இருந்திருக்கின்றார். ஒரு வரலாற்று ஆசிரியராக இருந்து இவர் 22 நூல்களை எழுதியிருக்கின்றார். அதுல முக்கியமாக பண்டை தமிழர் வரலாறு, யாழ்ப்பாண சரித்திரம், யாழ்ப்பாண கத்தோலிக்க வரலாறு போன்ற நூல்களை நாங்கள் முக்கிய நூல்களாக கருத முடியும். இவர் தமிழுக்கு ஆற்றிய பணியை பார்க்கின்ற போது அதுல முக்கியமாக மொழியியல் ஆய்வு பணியே உச்சமானது என கருதப்படுகின்றது. மொழியியல் துறை நன்கு வளர்ச்சி அடையாத காலகட்டத்தில் SwamiGnanaprakasar மொழியியல் ஆய்வு முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டார். இவர் ஒரு பன்மொழி பண்டிதராக இருக்கின்றார். SwamiGnanaprakasar சமஸ்கிருதம், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இத்தாலி, பிரெஞ்சு, இலத்தீன், சிங்கள ஆகிய மொழிகளில் எழுத பேச தெரிந்தவராக இருந்தார். மேலும் எபிரேயம், கிரேக்கம், டச்சு, ஜேர்மன், போர்த்துகீசம் போன்ற 70 மொழிகளை அறிந்திருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறான ஒரு புலமையினால் தான் இவர் மொழியியல் ஆய்வுகளிலே ஈடுபட்டார் என்று சொல்லப்படுகின்றது. இவரிடம் இருந்த பன்மொழி புலமை இவரின் ஆய்வுகளுக்கு உந்து விசியாக அமைந்தது. தமிழ் சொற்பிறப்பு ஒப்பியல் ஆய்வு நூல் ஒரு சிறந்த இடத்தை எடுக்கின்றது. இதனை செய்வதற்கு 50 மொழிகளை தமது குறிப்புகளாக பயன்படுத்தியுள்ளதை அவரே அந்த நூலில குறிப்பிடுவதை நாங்கள் பார்க்க முடியும். மொழியியல் சார்பாக ஆங்கிலத்தில் ஏறத்தாழ 12 ஆய்வு கட்டுரைகளை இவர் எழுதியுள்ளார். மேலும் நூல்களாகவும் வெளியீடுகளாகவும் பிரசுரங்களாகவும் கையெழுத்து பிரதிகளாகவும் சுவாமி எழுதியவை தனி கட்டுரைகள் தவிர்ந்தவையாக எமக்கு தெரிந்த வரையில் 121 என்று அறிய கிடக்கின்றது.
SwamiGnanaprakasar 1947ஆம் ஆண்டு தை மாதம் 22ஆம் தேதி இறைவனடி சேர்ந்தார். சுவாமி அவர்களுடைய படைப்புகளையும் பணியையும் பார்க்கின்ற போது இவை எல்லாவற்றையும் செய்வதற்கு எது உந்து சக்தியாக இருந்தது என்று பார்க்கின்ற போது இவருடைய இறை பக்தி என்று சொல்லலாம். இவர் தினமும் அதிகாலையிலே ஒரு மணித்தியாலம் தியானம் செய்வார். தியானம் செய்த பின்பு இவர் திருப்பலியை ஒப்புக் கொடுப்பார் என்று இவருடைய வரலாறு சொல்லுகின்றது. மேலும் சுவாமி அவர்கள் தினமும் நாட்குறிப்பேடு எழுதுகின்ற பழக்கத்தையும் அவர் தன்னகத்தே வைத்திருந்தார். ஒரு கடின உழைப்பாளி, மிகவும் துணிவு கொண்டவர், எல்லாவற்றையும் துணிந்து செய்யக்கூடிய ஆளுமையை கொண்டவராக SwamiGnanaprakasar திகழ்கின்றார். இவருடைய பணிகளை எல்லாம் போற்றும் வண்ணம் ஜெர்மன் அரசானது 1939ஆம் ஆண்டு ஒரு முத்திரையை வெளியிட்டது. அதுபோல இலங்கை அரசானது 1981ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 22ஆம் தேதி ஒரு நினைவு முத்திரையை வெளியிட்டு இவருடைய பணியை சிறப்பிக்கின்றது. பல்வேறுபட்ட சிரமங்கள், இடையூறுகள், சவால்கள் மத்தியில் மிகவும் உன்னதமான முறையில் மறைப்பணியை ஆற்றிய அதேவேளை அறிஞர்கள் வியக்கும் வண்ணம் மிக உச்சமான பங்களிப்பை ஒரு வரலாற்றாசிரியராக, மொழியியல் ஆய்வாளராக, ஒப்பியல் ஆராய்ச்சியாளராக, தருக்கவியல் வித்தகராக SwamiGnanaprakasar தனது வாழ்வை செலவழித்திருக்கின்றார். எனவே அவருடைய பிறப்பின் முப்பொன் விழாவை கொண்டாடுகின்ற போது இன்னும் சுவாமி அடிகளாருடைய படைப்புகளையும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றையும் நாங்கள் அறிந்து கொள்ளுவோம், அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வோமாக. இறையாசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக.